நாகையில் போதைப் பொருளுக்கு எதிராக வேளாங்கண்ணி மாதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகளின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி மாதா கலை அறிவியல் கல்லூரி சார்பில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ஆதி ஆரோக்கியசாமி தலைமையில் நாகை அவுரித்திடலில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணி SP office road, public office road உள்ளிட்ட முக்கிய சாலை வழியாக தேவி திரையரங்கம் முன்பு நிறைவு பெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கையில் போதைப் பொருளுக்கான எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடியும் போதைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியபடி பேரணியாக சென்றனர். முன்னதாக மாணவர்கள், பேராசிரியர்கள் போதைக்கு எதிராக விழிப்புணர்வு உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.